நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் YAAVARUM NALAM நிகழ்ச்சியினூடாக. ஒவ்வொரு வாரமும் YAAVARUM NALAM நிகழ்ச்சியினூடாக ஒவ்வொரு விடயங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய YAAVARUM NALAM நிகழ்ச்சியினூடாக பார்க்க போற விடயம் என்னவென்று பார்த்தோம் என்றால், 2025 உடல் எடையை கட்டாயம் குறைச்சாகணுமா? அப்ப இந்த விஷயங்களை மிஸ் பண்ணாம FOLLOW பண்ணுங்க. 2025 புத்தாண்டுல நுழைஞ்சிருக்கிறோம். ஒவ்வொரு புதிய ஆண்டிலும் நுழையும் போது அந்த ஆண்டுல சில தீர்மானங்களை எடுப்போம். அதுவும் இந்த தீர்மானங்கள் தொழில் தொடர்பானதாக மட்டுமின்றி ஆரோக்கியம் தொடர்பானதாகவும் இருக்கலாம். தற்போது நிறைய பேர் உடல் பருமனால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த உடல் எடையை குறைக்கவும் முயற்சி செய்து கொண்டும் இருக்கிறார்கள். சிலர் புதிய ஆண்டுக்குள்ள நுழையும் போது இந்த ஆண்டாவது எப்படியாவது உடம்ப குறைச்சிட வேணும்னு நினைப்பாங்க. தீர்மானங்களும் எடுப்பார்கள். உடல் எடையை குறைக்க வெறும் டயட்டையும் உடற்பயிற்சியிலும் ஈடுபட்டால் மட்டும் போதாது, ஒரு சில பழக்க வழக்கங்களையும் தவறாமல் பின்பற்ற வேண்டும். இந்த வருடம் நீங்க உடல் எடையை குறைக்க தீர்மானம் எடுத்திருந்தால் 7 விடயங்களை பற்றி தான் நான் சொல்ல போறேன். அந்த 7 விடயங்களை நீங்க பின்பற்றினால் நிச்சயமாக உங்க இலக்கை நீங்க அடையலாம். அதில் முதல் விடயமாக இலக்கை அமைக்கவும். உடல் எடையை குறைக்க நினைத்தால் முதலில் குறுகிய காலத்துல உடல் எடையை குறைக்க நினைக்காமல் ஆரோக்கியமான வழியில உடலுக்கு எந்தவித பக்க விளைவும் ஏற்படாதவாறு எடையை குறைக்க நினைக்க வேண்டும். அதற்கு ஒரு ஊட்டச்சத்து நிபுணரை அணுகி அவரது ஆலோசனையின் பேரில் உங்கள் உடலுக்கு ஏற்றவாறு உணவு திட்டத்தை அமைத்து தர கேட்டு அதை பின்பற்றலாம். இரண்டாவதாக நீரேற்றத்துடன் இருக்கவும். உடல் எடையை குறைக்க நினைச்சால் நீரை அதிகம் பருக வேண்டும். அதுவும் ஒருவர் ஒரு நாளைக்கு குறைந்தது 8 தொடக்கம் 10 டம்ளர் நீரை குடிப்பதை முதல்ல இலக்காக கொள்ள வேண்டும். அப்படி கொள்வதன் மூலம் அது ஒருவரது உடல் எடையை குறைக்க உதவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது தவிர நீர்ச்சத்து அதிகம் நிறைந்த தர்பூசணி, வெள்ளரிக்காய் போன்றவற்றையும் அதிகமாக உட்கொண்டால் நீரேற்றம் அதிகமாக எமது உடல்ல ஏற்படும். அடுத்தது மூன்றாவது விடயமாக கவனமாக சாப்பிட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கவனமாக சாப்பிடுறது, ஒவ்வொரு வேளையும் உணவை உண்ணும் போதும் நாம் என்ன சாப்பிடுகின்றோம், எவ்வளவு சாப்பிடுகின்றோம் என்பதெல்லாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் உணவை நன்கு மென்று மெதுவாக சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிடுவதன் மூலம் உணவுகள் சரியாக ஜீரணிக்கப்பட்டு அதில் உள்ள சத்துக்கள் அனைத்தும் சரியாக பிரித்தெடுக்கப்படும். முக்கியமாக சாப்பிடும் போது டிவி, மொபைல் போன்றவற்றை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். நம்ம அனைவருமே சாப்பிடும் போது மொபைல் போன் பார்த்து கொண்டும் டிவி பார்த்து கொண்டும் தான் சாப்பிடுவோம். அப்படியான விடயங்களை நீங்க இனி தவிர்த்து கொள்ள வேண்டும்.
நான்காவது விடயமாக சொல்லியிருக்கிறது, சரிவிகித உணவுகளை உணவும் உடல் எடையை குறைக்கவும் டயட்ல இருப்பவர்கள் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்த நட்ஸ், விதைகள், ஆலிவ் எண்ணெய் போன்றவற்றை உணவுல சேர்த்து வர வேண்டும். அதோடு பழங்கள், காய்கறிகளை அதிகம் உட்கொள்ள வேண்டும். இப்படி அனைத்தையும் உணவில் சேர்க்கும் போது விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்து போன்ற அனைத்து விதமான சத்துக்களும் உடலுக்கு கிடைத்தது. உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஐந்தாவது விடயமாக உடற்பயிற்சி செய்யணும். உடல் எடையை குறைக்க வேண்டுமானால் உடல் உழைப்பு அவசியம். அதுவும் தற்போது பலரும் உட்கார்ந்தவாறே வேலை செய்வதால் உடல் உழைப்புக்கு வழியே இல்லைன்னு தான் சொல்லணும். இந்நிலையில ஒருவர் யோகா, நடைப்பயிற்சி, ஜாகிங், சைக்கிளிங் போன்ற செயற்பாடுகள்ல ஈடுபட வேண்டும். இதனால் ஒட்டுமொத்த உடலும் சீரான இயக்கத்தை பெறும். இதன் விளைவாக உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்புகளும் கரையும் சொல்லப்பட்டிருக்குது. ஆறாவது விடயமாக தூக்கம் அவசியம். தூக்கம்ன்றது எங்களோட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு தான் சொல்லணும். தூங்காம நாங்க எந்த வேலையுமே செய்யக்கூடாது. உடல் எடையை குறைக்க வேண்டுமானால் உண்ணும் உணவும் உடற்பயிற்சி ஆகியவற்றில் மட்டும் கவனம் செலுத்தாமல் போதுமான தூக்கத்தையும் பெற வேண்டும். அதுவும் ஒருவர் ஒரு நாளைக்கு 7 தொடக்கம் 9 மணி நேரம் தூங்க வேண்டும். போதுமான தூக்கம் கிடைத்து விட்டாலே உடலில் உள்ள ஹார்மோன்கள் சீர்குலைத்துவிடும். எனவே உடல் எடையை ஆரோக்கியமான வழியில குறைக்க வேண்டுமானால் தினமும் போதுமான அளவு தூக்கத்தை மேற்கொள்ளணும். ஏழாவது விடயமாக சீராக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குது. சீராக இருக்கிறன்றா என்ன? உடல் எடையை குறைக்க வேண்டுமானால் ஒரே நாள்ல எந்த ஒரு மாற்றத்தையும் காண முடியாது. அதுவும் ஆரோக்கியமான வழியில உடல் எடையை குறைக்க நினைத்தால் அது பொறுமை மிகவும் அவசியம். மேலும் ஒரு பழக்கத்தை மேற்கொண்டால் அதை வழக்கமாக பின்பற்ற வேண்டும். இவ்வாறு உங்கள் உடல் எடையை குறைக்கணும்னா இந்த 7 விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்றதன் மூலம் இந்த உடல் எடையை ஓரளவுக்கு குறைத்துக் கொள்ளலாம்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த வாரம் யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக உடல் எடையை எவ்வாறு குறைக்க வேண்டும் என்ற சில விஷயங்களை சொல்லியிருந்தேன். இன்னும் ஒரு யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயங்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் டிலக்ஷி.